இயக்குனர் mari selvaraj தமிழ் சினிமாவின் சமூக விமர்சன இயக்குநர்களில் முக்கியமானவராக கருதப்படுகிறார். அவரது படங்களான பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை போன்றவற்றில் பெரும்பாலும் சாதி, தீண்டாமை, சமூக அநீதி கருவை மையமாக கொண்டவை. இது சிலருக்கு சமூக மாற்றத்தின் கருவிகளாக தோன்றினாலும் மற்றவர்களால் சாதி வெறியை தூண்டும் படைப்புகளாக விமர்சிக்கப்படுகின்றன. இந்த விவாதம் தமிழ் சமூகத்தின் ஆழமான சாதி பிளவுகளை பிரதிபலிக்கிறது. அந்த வகையில் அவர் இயக்கத்தில் வெளியாகியிருக்கும் bison kaalamadan சர்ச்சையை சந்தித்துள்ளது. இந்த படம் சாதி வெறி, கலவரங்கள், சமூக அநீதிகளை மையமாக கொண்டு kabadi விளையாட்டு மூலம் உயர்வதற்கான போராட்டத்தை சித்தரிக்கிறது. ஆனால் படம் வன்முறையை ஊக்குவிப்பதை விட அதன் கொடுமைகளை விமர்சித்து சமத்துவத்தை வலியுறுத்துகிறது என்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் நடக்கும் சாதி கலவரங்கள், தீண்டாமை கொடுமைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது bison படக்கதை. சாதியின் காரணமாக அடக்குமுறைகளுக்கு ஆளான சமூகத்தை சேர்ந்த இளைஞன் கிட்டான் வாழ்க்கையை கூறுகிறது. நாயகன் கிட்டான் kabadi வீரராக வலம் வந்து சாதி தடைகள், குடும்ப எதிர்ப்பு, ஊர்கலவரங்களை தாண்டி தேசிய அளவில் வெற்றி பெற முயல்கிறான். சாதி தலைவர்களின் மோதல்கள், கொடூரங்கள், அரசியல் சூழல்கள் என உணர்ச்சிகளை குவித்துள்ளது. இது தூத்துக்குடியை சேர்ந்தவரின் உண்மை வாழ்க்கை. அர்ஜுனா விருது பெற்ற kabadi வீரர் மணத்தி கணேசனின் வாழ்க்கை சம்பவங்களை தழுவி உருவாக்கப்பட்டது. படம் வெறும் விளையாட்டு கதையாக இல்லாமல் சாதியின் வேர்களை அகற்றி போராட்டத்தின் மூலம் அடையாளம் பெறும் கதை. இது சாதி தலைவர்களின் வசனங்கள் மூலம் வன்முறையை விட நியாயத்தையும் சமூக மாற்றத்தையும் வலியுறுத்துகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் சாதி கலவரங்களை தோலுரித்து காட்டுகிறது. இந்நிலையில் தென் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் நடைபெற்ற மறக்க வேண்டிய கசப்பான சம்பவத்தை bison திரைப்படமாக எடுத்து மீண்டும் சாதி கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறது என கூறி இயக்குனர் மாரி செல்வராஜை கண்டித்து சத்திரிய சான்றோர் படை கட்சி சார்பில் ஆலங்குளத்தில் போராட்டம் நடைபெற்றது.